வணக்கம், nerupputhamizhan. அண்ணன் திருமாவை ஆளை காணோம், எங்கே இருக்கிறாருன்னு கொஞ்சம் தேடுங்க பாஸ். அண்ணன் இருக்கிறாரா? நாற்பது வருஷமாக தமிழ்நாட்டில் அண்ணன் கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. நாற்பது வருஷமாக தமிழ் தேசிய அரசியலை கம்பு சுற்றுறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் திராவிடத்துக்கும் கம்பு சுற்றுறாரு. அதற்கப்புறம் அண்ணன் வந்து அம்பேத்கரினுடைய கொள்கை கோட்பாடு அப்படின்னு சொல்லி கம்பு சுற்றுறாரு. அதற்கப்புறம் அம்பேத்கர் தான், அம்பேத்கரினுடைய பேரை நான் தான் அப்படின்னு சொல்லியும் கம்பு சுற்றுறாரு. இப்படி எல்லாம் கம்பு சுற்றக்கூடிய இவர் இப்போ திமுகவிலையும் கம்பு சுற்றுறாரு. இப்படி கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கிறவர் திடீர்னு இன்னைக்கு ஆளை காணும் புத்தக வெளியீட்டு விழாவில் ஏன் வரலை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், நான் என்னங்க பண்ணுறது, தலைவர் ஸ்டாலினை பகைச்சிக்கிட்டு என்னால் வர முடியுமா அப்படின்னு சொல்லி மண்டிக்கிட்டு கிடக்கிறாரு.